ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 50க்கும் மேற்பட்ட சின்ன சின்ன ஹிந்தி வாக்கியங்களை நம்ம பார்க்கலாம். வீடியோவில் வர ஹிந்தி வாக்கியங்களை என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நாளை விடுமுறை. நாளை விடுமுறை. கல் சுட்டி ஹே. கல் நாளை, சுட்டி விடுமுறை. கல் சுட்டி ஹே. உன்னுடைய அப்பா எங்கே? உன்னுடைய அப்பா எங்கே? தும்ஹாரே பிதாஜி கஹா ஹே? தும்ஹாரே உன்னுடைய, பிதாஜி அப்பா, கஹா எங்கே? தும்ஹாரே பிதாஜி கஹா ஹே? மன்னித்து விடுங்கள். மன்னித்து விடுங்கள். மாஃப் கீஜியே. மாஃப் கீஜியே. மன்னிப்பு கேளுங்கள். மன்னிப்பு கேளுங்கள். மாஃபி மாங்கியே. மாஃபி மாங்கியே. உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்களுக்கு என்ன ஆச்சு? ஆப்கோ கியா ஹுவா? ஆப்கோ உங்களுக்கு, கியா என்ன, ஹுவா ஆச்சு. ஆப்கோ கியா ஹுவா? உங்களுடைய விருப்பப்படி. உங்களுடைய விருப்பப்படி. ஜைசே ஆப்கி மர்ஜி. ஜைசே ஆப்கி மர்ஜி. ஆப்கி உங்களுடைய, மர்ஜி விருப்பம், ஜைசே அதுபோலே. ஒருபோதும் இல்லை. ஒருபோதும் இல்லை. பில்குல் நஹி. பில்குல் நஹி. நேரம் இல்லை. நேரம் இல்லை. சமை நஹி. சமை நஹி. நல்லது. நல்லது. டீக் ஹே. டீக் ஹே. கோபம் கொள்ளாதீர்கள். கோபம் கொள்ளாதீர்கள். குஸ்ஸா மத் கீஜியே. குஸ்ஸா கோபம், கீஜியே செய்யுங்கள், மத் கீஜியேனா செய்யாதீர்கள். மத் அப்படின்னா டோன்ட். குஸ்ஸா மத் கீஜியே. கண்டு கொள்ளாதீர்கள். கண்டு கொள்ளாதீர்கள். பர்வாஹ் மத் கீஜியே. பர்வாஹ் மத் கீஜியே. பர்வாஹ் அப்படின்னா கேர் பண்ணுறது, கவனம் செலுத்துறது. கவலைப்படாதீர்கள். கவலைப்படாதீர்கள். சிந்தா மத் கீஜியே. சிந்தா அப்படின்னா கவலை, மத் கீஜியே செய்யாதீர்கள். சிந்தா மத் கீஜியே. அதிக நேரம் ஆகிவிட்டது. அதிக நேரம் ஆகிவிட்டது. பகுத் சமை ஹுவா. பகுத் அதிகம், சமை நேரம், ஹுவா ஆகிவிட்டது. பகுத் சமை ஹுவா. தவறாக நினைக்காதீர்கள். தவறாக நினைக்காதீர்கள். புரா மத் மானியே. புரா மத் மானியே. மானியே அப்படின்னா நினைத்து கொள்ளுங்கள், வைத்து கொள்ளுங்கள். புரா அப்படின்னா தவறானது, மோசமானது. புரா மத் மானியே. என்ன விஷயம்? என்ன விஷயம்? கியா பாத் ஹே. கியா என்ன, பாத்னா விஷயம். கியா பாத் ஹே.
சிறப்பாக ஒன்றுமில்லை. குச் காஸ் நஹி ஹே. குச் காஸ் நஹி ஹே. குச் எதுவும், காஸ்னா சிறப்பாக, நஹி ஹே இல்லை. குச் காஸ் நஹி ஹே. லைட் ஆன் செய்யுங்கள். லைட் ஆன் செய்யுங்கள். லைட் சாலு கீஜியே. லைட் சாலு கீஜியே. வயிறு வலியாக இருக்கிறது. வயிறு வலியாக இருக்கிறது. பேட் மே தர்து ஹோ ரஹா ஹே. பேட் மே தர்து ஹோ ரஹா ஹே. பேட்னா வயிறு, பேட் மே வயிறில், தர்த் அப்படின்னா வலி, ஹோ ரஹா ஹே அப்படின்னா ஆகிறது, ஆகிக்கொண்டு இருக்கிறது. தூங்குங்கள். தூங்குங்கள். சோ ஜாயியே. சோ ஜாயியே. இங்கே வாருங்கள். இங்கே வாருங்கள். இதர் ஆயியே. இதர் இங்கே, ஆயியே வாருங்கள். உட்காருங்கள். உட்காருங்கள். பைட் ஜாயியே. பைட் ஜாயியே. கவனியுங்கள். கவனியுங்கள். தியான் தீஜியே. தியான் தீஜியே. தியான் அப்படின்னா கவனம். படிப்பில் கவனம் செலுத்துங்கள். படிப்பில் கவனம் செலுத்துங்கள். படாயிமே தியான் தீஜியே. படாயி அப்படின்னா படிப்பு, படாயி மே அப்படின்னா படிப்பில், தியான் தீஜியே கவனம் செலுத்துங்கள். உன்னுடைய கவனம் எங்கே இருக்கிறது? உன்னுடைய கவனம் எங்கே இருக்கிறது? தும்ஹாரா தியான் கிதர் ஹே. தும்ஹாரா உன்னுடைய, தியான் கவனம், கிதர் எங்கே, ஹே இருக்கிறது. தும்ஹாரா தியான் கிதர் ஹே. மிகவும் எளிதானது. மிகவும் எளிதானது. பகுத் ஆசான் ஹே. பகுத் மிகவும், ஆசான் எளிது. பகுத் ஆசான் ஹே. எளிதானது இல்லை. எளிதானது இல்லை. ஆசான் நெஹி ஹே. ஆசான் நெஹி ஹே. அவன் உடல்நிலை சரியில்லாதவன். அவன் உடல்நிலை சரியில்லாதவன். ஓ பீமார் ஹே. ஓ பீமார் ஹே. ஓனா அவன், அவள், பீமார் அப்படின்னா நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது. அவள் தனியாக இருக்கிறாள். அவள் தனியாக இருக்கிறாள். ஓ அகேலா ஹே. ஓ அகேலா ஹே. ஓனா அவள், அகேலா அப்படின்னா தனியாக. நீ ஏன் பதட்டமாக இருக்க, நீ ஏன் டென்ஷனாக இருக்க அப்படின்னு கேட்போம். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்கிறது? தும் பரேஷான் கியோம் ஹோ. தும் பரேஷான் கியோம் ஹோ. தும் அப்படின்னா நீ, தும் அப்படின்னு வந்தால் அந்த சென்டென்ஸை நம்ம ஹோ அப்படின்னு முடிக்கணும். பரேஷான் அப்படின்னா தொல்லை, பிரச்சனை, பதட்டமாக இருக்கிறது. கியோம்னா ஏன். தும் பரேஷான் கியோம் ஹோ.
நீ ஏன் கவலையாக இருக்க? நீ ஏன் சோகமாக இருக்க? அதுக்கு ஹிந்தியில் தும் துக்கி கியோம் ஹோ. தும் துக்கி கியோம் ஹோ. துக்கி அப்படின்னா கவலையாக, கியோம் ஏன், ஹோ இருக்கிறாய். நீ ஏன் மௌனமாக இருக்கிறாய்? நீ ஏன் மௌனமாக இருக்கிறாய்? நீ ஏன் பேசாமல் இருக்கிற அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு ஹிந்தியில் தும் சுப்சாப் கியோம் ஹோ. தும் சுப்சாப் கியோம் ஹோ. சுப்சாப் அப்படின்னா சைலண்டாக இருக்கிறது, பேசாமல் இருக்கிறது. கியோம் ஹோ அப்படின்னா ஏன் இருக்கிறாய். காரணம் என்ன? காரணம் என்ன? வஜஹ் கியா ஹே. வஜஹ் அப்படின்னா காரணம், கியா ஹே என்ன. யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு கியா பத்தா. கியா பத்தா. தெரியாது. தெரியாது. நஹி பத்தா. நஹி பத்தா. எப்படி தெரிந்தது? எப்படி தெரிந்தது? கைசே பத்தா சலா. கைசே எப்படி, பத்தா சலா அப்படின்னா தெரிய வந்தது. கைசே பத்தா சலா. சாப்பிட்டு விட்டீர்களா? சாப்பிட்டு விட்டீர்களா? காயா கியா. காயா கியா. கானா சாப்பிடுதல். சாப்பிட்டு விட்டேன் அப்படின்னு சொல்கிறப்போ காயா அப்படின்னு சொல்லணும். கேள்வி மாதிரி கேட்குறப்போ காயா கியா அப்படின்னு கியா சேர்த்துக்கணும். எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும். எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும். முஜே ஐஸ்கிரீம் பசந்த் ஹே. முஜே ஐஸ்கிரீம் பசந்த் ஹே. முஜே எனக்கு, பசந்த் ஹே அப்படின்னா பிடிக்கும். பிடித்திருக்கிறதா? பிடித்திருக்கிறதா? பசந்தாயா? பசந்த் ஆயா? மிகவும் நல்லது. மிகவும் நல்லது. பகுத் படியா. பகுத் படியா. உடல்நிலை எப்படி இருக்கிறது? உடல்நிலை எப்படி இருக்கிறது? தபியத் கைசி ஹே. தபியத் கைசி ஹே. தபியத் அப்படின்னா உடல்நிலை, கைசி எப்படி, ஹே இருக்கிறது. தபியத் கைசி ஹே. எனக்கு காய்ச்சலாக இருக்கிறது. எனக்கு காய்ச்சலாக இருக்கிறது. முஜே புகார் ஹே. முஜே புகார் ஹே. முஜே எனக்கு, புகார் அப்படின்னா காய்ச்சல், ஹே இருக்கிறது. எனக்கு ஜலதோஷமாக இருக்கிறது. எனக்கு கோல்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு முஜே ஜுக்காம் ஹே. முஜே ஜுக்காம் ஹே. ஜுக்காம் அப்படின்னா ஜலதோஷம். பசி இல்லை. பசி இல்லை. பசி எடுக்கவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு பூக் நஹி. பூக் அப்படின்னா பசி, நஹினா இல்லை. பூக் நஹி. இப்போ மனசு இல்லை, இப்போ மூடு இல்லை, செய்ய தோணலை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அப் மன் நஹி. அப் அப்படின்னா இப்போது, மன்னா மனசு, நஹி இல்லை. அப் மன் நஹி.
வேகமாக, வேகமாக ஜல்தி, ஜல்தி. உறுதி இல்லை, உறுதி இல்லை, கன்ஃபார்மாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பக்கா நெஹி, பக்கா நெஹி. நிறைய தடவை, நிறைய தடவை பகுத் பார். பகுத் நிறைய, பார்னா தடவை, பகுத் பார். பாதுகாப்பாக வையுங்கள், பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளுங்கள். அதுக்கு சம்பால்கே ரக்கியே, சம்பால்கே ரக்கியே. சம்பால்கே பாதுகாப்பாக, ரக்கியே வையுங்கள். நாளை கண்டிப்பாக வாருங்கள், நாளை கண்டிப்பாக வாருங்கள். கல் ஜரூர் ஆயியே. கல் நாளை, ஜரூர் கண்டிப்பாக, ஆயியே வாருங்கள். கல் ஜரூர் ஆயியே. ஃபோனை ஸ்பீக்கரில் போடுங்க, ஸ்பீக்கர் ஆன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஃபோன் ஸ்பீக்கர் பர் டாலியே, ஃபோன் ஸ்பீக்கர் பர் டாலியே. ஸ்பீக்கர் பர் ஸ்பீக்கரில், டாலியே அப்படின்னா போடுங்க, ஸ்பீக்கர் பர் டாலியே. மொபைலை சைலண்டில் வைங்க, மொபைலை சைலண்டில் வைங்க. மொபைல் கோ சைலண்ட் லகாயியே, மொபைல் கோ சைலண்ட் லகாயியே. மொபைல் கோ அப்படின்னா மொபைலை, சைலண்ட் லகாயியே அப்படின்னா சைலண்ட்டாக வைங்க. சுவைத்து பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு சக்கர் தேக்கியே, சக்கர் தேக்கியே. சக்கர் அப்படின்னா சுவைத்து, தேக்கியே அப்படின்னா பாருங்கள், சக்கர் தேக்கியே. பின்னால் பாருங்கள், பின்னால் பாருங்கள். பீச்சே தேக்கியே, பீச்சே தேக்கியே. பீச்சே அப்படின்னா பின்னால், தேக்கியே பாருங்கள். ஒருவேளை, ஒருவேளை ஷாயத், ஷாயத். இருக்கலாம், இருக்கலாம், இதுக்கு பாசிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஹோ சக்தா ஹே, ஹோ சக்தா ஹே. வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை, இது இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு நஹி ஹோ சக்தா, நஹி ஹோ சக்தா.